எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக ஆதியாகமத்தின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை பாருங்கள். தேவன் நோவாவையும் அவனுடனே பேழையில் இருந்த சகல காட்டு மிருகங்களையும் சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார். தேவன் பூமியின் மேல் காற்றை வீச பண்ணினார், அப்பொழுது ஜலம் அமர்ந்தது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது நான் சற்று யோசித்தேன். முழு உலகம் அழிக்கப்படும் பொழுது நோவாவினுடைய குடும்பம் மாத்திரம் பாதுகாக்கப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது இங்கே வேதம் ஒரு காரியத்தை சொல்லுகிறது. கர்த்தர் நோவாவையும் அவருடனே கூட பேழையில் இருந்த சகல நாட்டு மிருகங்களையும் சகல காட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார். எதற்காக நினைத்தருளணும்? அவங்க தான் பாதுகாப்பா இருக்காங்களே, அவர்களுக்கு தான் பேழைக்குள்ள எல்லா போஜனத்துக்கு உண்டான காவைகள் காணப்படுகிறதே. நல்லா கவனிங்க. கர்த்தர் எனக்கு அப்பொழுதுதான் உணர்த்தினாரு. ஒரு வீட்டில் 2 மாடு வளர்க்கணும் வைங்களேன், அந்த வீடு சுத்தமாக இருக்குமா? மாடு சாணி போட்டுக்கிட்டே இருக்கும், யூரின் பாஸ் பண்ணிகிட்டு இருக்கும். ஸோ டெய்லி அந்த வீட்டை வந்து நம்ம பராமரிக்கணும். இல்லைன்னு வைங்களேன், நாரி போயிரும். 2 நாள் மாட்டுச்சாணி அள்ளி வீட்டை கழுவி விடலைன்னா அந்த மாடு இருக்கிற இடம் நாரி ஈச்சி கொசுன்னு வந்து அலைய ஆரம்பிச்சிடும். அப்படியானால் இங்கே தேவனால் பாதுகாக்கப்பட்ட ரட்சிக்கப்பட்ட நோவாவுடைய பேழைக்குள்ள சகல நாட்டு மிருகங்கள் காட்டு மிருகங்கள். ஐயா, இப்போ பேழையை கவனிச்சு பாருங்க, சுற்றிலும் ஒரு சொட்டு தண்ணி புக முடியாதபடிக்கு நல்லா பேழைக்கு கீழ் பூசி அடைச்சிட்டாங்க. அன்னைக்கு இந்தியன் டாய்லெட் ஃபெசிலிட்டி இருந்துச்சா இல்லை வெஸ்டர்ன் டாய்லெட் ஃபெசிலிட்டி இருந்துச்சாங்கிறது எனக்கு தெரியாது. வேத வசனத்தை நல்லா வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், பேழையினுடைய மேலே 3வது தட்டில் ஒரு ஜன்னல் வச்சிருந்தார். அப்போ டெய்லி இந்த காட்டு மிருகங்களும் நாட்டு மிருகங்களும் போகிற டாய்லெட் எல்லாம் நோவாவுக்கும் அவர் மனைவி பிள்ளைகளுக்கும் க்ளீன் பண்ணுற ஒரு வேலை இருக்குது. ஜன்னல் வழியாக கொண்டு என்ன பண்ணணும், ஜலத்துக்குள்ள வெளியே தட்டணும். அப்படி தள்ளலைன்னு வைங்கள, உள்ள நாரி போகும். அப்போ பேழைக்குள்ள பாதுகாக்கப்பட்ட நோவாவுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. டெய்லி பேழையை சுத்தம் பண்ற வேலை இருக்கு, பேழைக்குள்ள சமையல் பண்ற வேலை இருக்கு, காட்டு மிருகங்களுக்கும் நாட்டு மிருகங்களுக்கும் இரை கொடுக்க வேண்டிய வேலை இருக்கு. அதனாலதான் வேதவசனம் சொல்லுகிறது, கர்த்தர் நோவாவை நினைத்தருளினார். அப்படியானால் ஒரு பக்கத்துல பாதுகாக்கப்பட்டவனா இருந்தாலும் இன்னொரு பக்கத்துல நெருக்கத்துக்குள்ள இருக்கிறான். பிரியமானவர்களே, நான் நிறைய கிறிஸ்தவர்களை பார்க்கிறேன், ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, ஆனா ஒரு நெருக்கத்துக்குள்ள இருப்பாங்க. குடும்பத்துல சமாதானம் இருக்காது, இல்லைன்னா சில குடும்பத்துல தகப்பன் இருக்க மாட்டாங்க, திடீர்னு இறந்துருப்பாங்க.
இல்லைன்னா சரியான நிரந்தர வருமானம் இருக்காது, இல்லை கடன் பிரச்சனையில் இருப்பாங்க, இல்லை வியாதியும் போராட்டத்தில் இருப்பாங்க. ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகள் ஒரு நெருக்கத்துக்குள்ள இருக்கிறத நான் நிறைய டைம் பார்த்துருக்கிறேன். இப்படி ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு இருக்கிற அந்த நெருக்கம் மாறணும்னா தேவன் நினைவு கூறணும். அல்லேலூயா. அப்ப தேவன் நினைவு கூறும் பொழுது உங்க வாழ்க்கையில காணப்படுகிற நெருக்கங்கள் மாற்றப்படும். நீங்க எந்த நெருக்கத்துல இருந்தாலும் சரி, எந்த பலவீனத்துல இருந்தாலும் சரி, எந்த போராட்டத்துல இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை நினைவு கூறும் பொழுது உங்க வாழ்க்கையில இருக்கிற நெருக்கம் மாறும், கண்ணீர் மாறும், கவலை மாறும், நிந்த மாறும், போராட்டம் மாறும். நீங்க சுகமாயிருப்பீர்கள். பாருங்க, தேவன் காற்றை வீச பண்ணினார், ஜலம் அமர்ந்தது. நோவாவும் அவனுடனே பேழையில் இருந்த சகல காட்டு மிருகங்களும் நாட்டு மிருகங்களும் வெளியே வந்து சுதந்திர காற்றை சுவாசித்தார்கள். பிரியமானவர்களே, உங்களை நினைவு கூறுகிற கர்த்தர் வருகிறார். உங்கள் சிறையிருப்பை மாற்றுவார், உங்கள் நிந்தையை மாற்றுவார், உங்கள் நெருக்கத்தை மாற்றுவார், உங்களை அவர் ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதும் உமது பலத்த கரத்திலும் உமது பிள்ளைகளை தருகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர்தாமே தமது பரிசுத்த முகத்தை உமது பிள்ளைகள் மீது பிரகாசிக்க பண்ணி கிருபையாயிருப்பீராக. உடைய பிள்ளைகளின் வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா நெருக்கங்களையும் மாற்றும். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.